அவன் என்ன துன்பப்படுத்துறான்? பவுலை பார்த்து சொல்றாரு பாருங்க, நீ ஏன்பா என்னை துன்பப்படுத்துறேன்னு சவுலை பார்த்து சொல்ற. அவன் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினான், தேவ பிள்ளைகளை துன்பப்படுத்தினான். ஏன்பா என்ன துன்பப்படுத்துற அப்படின்னு சவுலை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். இந்த காலை வேளையில நமக்குள்ள அந்த ஒரு நிச்சயம் இருக்கட்டும், நானும் என் சந்ததியும் இனிமே தேவனுடைய சந்ததிகள் என்று சொல்லப்படுவோம். நாங்கள் தேவனுக்கு அது அடையாளங்களாகவும் தேவனுடைய அதிசயங்களாகவும் இந்த பூமியில மாறி இருக்கிறோம். யோசுவா சொல்றான் பாருங்க, நானும் என் வீட்டாரும் இந்த கர்த்தரை தான் இனிமே நாங்கள் சேவிப்போம். என் சந்ததியில கர்த்தரை தொழுது கொள்வதற்கு ஆட்கள் இல்லாம போவதில்லை. என் சந்ததியில எப்பயும் தேவனை துதிக்கிற ஜனம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படியே ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. இந்த புதிய வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளை எல்லாம் புதிய வாழ்க்கையை நமக்கு கொடுத்து, புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து, நம்முடையதையெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு அவருடையதையெல்லாம் நமக்கு தந்திருக்கிறார். என்னுடையதெல்லாம் உன்னுடையதா இருக்கிறது, நீ மகிழ்ச்சியா இரு என்று சொல்லி அந்த மூத்த குமாரனை பார்த்து தகப்பன் சொல்லுவான், எனக்குள்ளதெல்லாம் உனக்குள்ளதுப்பா, நீ சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியா இருப்ப. இந்த காலை வேளையில.